Narpavi Yogi Ram Suratkumar அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் இன்னைக்கு வந்து இந்த பெயர்ச்சிகளை பார்த்து பயப்படுறீங்க. இந்த புத்தாண்டுல எனக்கு இதெல்லாம் நடக்கும் நடக்காதுன்னு சொல்லி நிறைய யூடியூப்ல வந்து நிறைய அஸ்ட்ராலஜர் சொல்றதை வச்சு ரொம்ப பயப்படுறீங்க. தேவையில்லை. உங்களுக்கு ஏழரை சனி நடக்கட்டும், சனி திசை நடக்கட்டும், உங்க தொழில இடையூறுகள் எது சந்திச்சுக்கிட்டு இருந்தாலும் நீங்க ஒண்ணும் கவலவே கவலையே படாதீங்க. சனி தேவனின் சனி மகா திசையா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சனி பகவானோட தாக்கத்துல இருந்து நம்ம விடுபடுவதற்கு ஒரு நம்பர் இருக்கு. அந்த நம்பரை தொடர்ந்து நீங்க எழுதுங்க. Daily one nought eight times. சோம்பேறித்தனப்படக்கூடாது. பிரம்ம முகூர்த்தத்திலேயே இந்த வேலையெல்லாம் முடிச்சிடணும். காலையில எழுந்து, அது ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, காலையில அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு வடக்கு பார்த்து உட்கார்ந்து நூற்றி எட்டு முறை, ஆஹ் அதாவது ஒன் ஃபோர் செவன், அதாவது நூத்தி நாற்பத்தி ஏழு ஒரு dot eight five H Z, one four seven point eight five H Z, இந்த எண்களை வந்து நீங்க எழுத எழுத ஆரம்பிச்சீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு மாறுதல், இந்த தடைகள்லாம் உங்களுக்கு வந்து அன்பிளாக் ஆகும். உங்களுக்கு வந்து தேவையில்லாத எந்த விஷயங்களும் உங்க வாழ்க்கையில் நடக்காது. நீங்க சனி தேவனை சனி பகவானை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. One four seven point eight five H Z அப்படி ஹெக்ஸ்ன்னு சொல்லுவோம், ஹெச் இசட் இதை எழுத ஆரம்பிங்க. இது வந்து உங்க உங்களுக்கு வந்து இந்த சனியோட தாக்கத்தை குறைக்கும். நிறைய இதுக்கு வந்து சனிக்கு வந்து நம்ம நிறைய பரிகாரங்கள் பண்றோம். செருப்பு வாங்கி கொடுக்குறோம், நம்ம வந்து கருப்பு நிற க கலர்ல உள்ள ஏதாவது ஒரு வஸ்திரத்தை ஒருத்தவங்களுக்கு தானம் கொடுக்குறோம், இதெல்லாம் கொடுக்குறோம். இது கூட இதையும் பண்ணீங்க அப்படின்னா உடனடி தீர்வு, இது செலவு இல்லாதது. காலையில சீக்கிரமா எழுந்திருக்கிறோம், குளிக்கிறோம், ஒரு நெய் தீபம் ஏற்றோம், இதை எழுதுறோம், முடிஞ்சிருச்சு. நம்ம வேலையை நம்ம போட்டு சனி பகவானோட பாதத்துல இதை சமர்ப்பிச்சிடறோம். நமக்கு நல்லதே கொடுப்பாரு, நல்லதே நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்க மனசுல வந்துருங்க. தொடர்ந்து வெற்றி பாதையில போயிட்டே இருப்பீங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.